இன்னைக்கு ஆச்சி சமையலில் ஈவினிங் டீ கூட சாப்பிட்ற மாதிரி சூப்பரான ஒரு snacks recipe தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு நூறு கிராம் கடலைப்பருப்பு, நூறு கிராம் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நாலு மணி நேரம் போல் ஊற வச்சுக்கலாம். அடுத்து ஜாரில் ரெண்டு துண்டு இஞ்சி, அஞ்சு பூண்டு பல், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு வரமிளகா சேர்த்துடலாம். இது கூட நம்ம ஊற வச்சிருக்க கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொர கொரப்பாக இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இது கூட ரெண்டு கைப்பிடி முருங்கைக்கீரை சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் கொத்தமல்லி. இந்த பக்கோடாக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து மாவு பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சு வச்சிருக்க மாவை சூடான எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ரெண்டு பக்கமும் மொறு மொறுன்னு வெந்த பிறகு எடுத்துடலாம். நல்லா கிறிஸ்பியாக வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான pakoda recipe ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.